தமிழ்நாட்டில் ஜனவரி பத்தொன்பது முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவுள்ள நிலையில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி இன்று பிரதமர் மோடியை சந்தித்து கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி நிறைவு விழாவில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கிறார். இந்நிலையில் அமைச்சர் உதயநிதி மற்றும் பிரதமர் மோடியின் இந்த புகைப்படத்தை பதிவிட்டு Savukku Shankar, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் பொறுப்பேற்றுக்க போறேன், அப்பா உங்ககிட்ட சொல்லிட்டு சப்போர்ட் பண்ண சொன்னாரு, உங்க பிளஸ்ஸிங்ஸ் வேணும் என அமைச்சர் உதயநிதி கெஞ்சுவது போல் பங்கமாய் கலாய்த்து பதிவிட்டுள்ளார். மேலும் இரண்டு தினங்களுக்கு முன் ஒரு நாள் சுற்றுப்பயணமாக திருச்சி வந்த பிரதமர் மோடி சந்தித்து அழைப்புதல் கொடுக்காமல் தற்போது மக்கள் பணத்தை வீணடிக்கும் விதமாக தனி விமானம் மூலம் டெல்லி சென்று பிரதமர் மோடி சந்திக்கிறார் என்றால் யார் அப்பன் வீட்டு பணம் என அமைச்சர் உதயநிதி பாணியில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை பார்த்து உங்க அப்பன் வீட்டு பணத்தையே கேட்டும் என வீரப்பாக பேசிவிட்டு தற்போது மோடி காலில் விழுவதற்காக அமைச்சர் உதயநிதி டெல்லி சென்றுள்ளதாக அரசியல் ஆர்வலர்கள் கலாய்த்து வருகின்றனர். மோடிக்கு எதிராக கருப்பு பலன்களை பறக்கவிட்டு ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினும் உதயநிதியும் தற்போது மோடிக்கு எதிராக ஒன்றிய பிரதமர் என்ற வார்த்தை கூட பயன்படுத்த அச்சப்படுவதாக திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களை விமர்சித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.